முப்பது ஆண்டு கால கனவு நிறைவேற்றம். சிவகாசியில் புதிய ரயில்வே மேம்பாலம் முதல்வர் மு க ஸ்டாலின் நாளை பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கிறார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஸ்ரீவில்லிபுத்தூர் நெடுஞ்சாலையில் சாட்சியாபுரத்தில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். சிவகாசி மக்களின் கோரிக்கையை ஏற்று ரூபாய் அறுபத்தோரு கோடி மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தொடங்கியது. இரட்டைப்பாலம் முதல் சாட்சியாபுரம் மீன் மார்க்கெட் வரை எழுநூறு மீட்டர் நீளம், பன்னெண்டு மீட்டர் அகலத்தில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்றன. பதினேழு கான்கிரீட் தூண்களுடன் பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. இப்பணிகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு பணிகளையும் அமைச்சர் தங்கம் தென்னரசு, அசோகன் எம்எல்ஏ தொடர்ந்து பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதனால் நிர்ணயிக்கப்பட்ட திட்ட காலத்திற்கு முன்பே பாலம் அமைக்கும் பணிகள் முடிவடைந்துள்ளது. மேலும் வண்ணம் தீட்டும் பணிகளும் நிறைவடைந்தது. தற்காலிகமாக மின்விளக்குகள் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. சிவகாசியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் ரயில்வே மேம்பாலத்தை திறக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்து வந்தனர். புதிய ரயில்வே மேம்பாலத்தை பல்வேறு துறை அதிகாரிகள், அசோகன் எம்எல்ஏ ஆய்வு செய்தனர். திமுக நகர செயலாளர் உதயசூரியன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதிய ரயில்வே மேம்பாலம் திறக்க வைப்பதன் மூலம் சிவகாசி சுற்றுவட்டார மக்களின் முப்பது ஆண்டு கால கனவை தமிழக முதல்வர் நிறைவேற்றி கொடுத்துள்ளதாக சிவகாசி மக்கள் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
எங்கள் ஊருக்கு இந்த பாலம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக வந்து பாலம் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ர இந்த ரயில்வே கிராஸை கிராஸ் பண்ணி தான் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க முதற்கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு இதெல்லாம் எக்ஸாம் எழுதுறப்ப எனக்குமே அங்கிட்ட ரயில்வே ட்ராக்குக்கு அங்கிட்டு போட்டாங்க. ஸோ போகிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப அவசரமாக போகிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்படி பாலம் கட்டுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எங்க நாங்களும் சீக்கிரமாக எங்களோட வேலையை முடிஞ்சிடும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால அந்த சந்தோஷமாக இருக்குது சார்.
ஆ, நான் பவானி, இங்கே சிவகாசி கவிதா நகர்லேருந்து வந்திருக்கோம். இந்த பாலங்கிறது சிவகாசிக்கு தேர்ட்டி இயர்ஸாக கோரிக்கை வச்ச ஒரு விஷயம். லெவன் அன்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு சண்டேங்கிறனால நானும் ஹஸ்பண்ட்ஸ்லாம் ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆ இங்கே ரொம்ப டிராஃபிக் இருக்கும். இதுக்கப்புறம் காலேஜ் எல்லாமே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சஃபர் ஆவாங்க போகிறதுக்கு. இனிமேல் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே போகிறதுக்கு. So thank you.
நாங்கள் வந்து எங்கன்னா சிவகாசி டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் ஹவுசிங் போர்டில் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா டெய்லி எப்படியும் நாங்கள் வந்து சிவகாசிக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும்.